அனைவருக்கும் வணக்கம். காலையிலிருந்தே ஃபோன் ஒலித்து கொண்டு இருக்க அதை கவனித்த தாயான பூங்கொடி தன் மகளான திவ்யாவிடம், ஏ திவ்யா, ஃபோன் அடிக்குது பாரு, நீ இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்க என்று சமையலறையில் தோசையை ஊற்றியவாறே குரல் கொடுத்தாள். இதோ ரெடி ஆயிட்டேம்மா என்றவள் ஹாலில் இருந்த ஃபோனை எடுத்து அதை அட்டன் செய்து ஹலோ என்றாள். சொல்லு காயத்ரி, நான் ரெடி ஆயிட்டேன், இதோ சாப்பிட்டதுமே கிளம்பிடுவேன், நீ கிளம்பியாச்சா என்றாள். எதிர்முனையில் அவளுடைய தோழியான காயத்ரியோ, நான் கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சுடி, சீக்கிரமா வா, நான் திரும்ப வர வீட்டுக்கு சீக்கிரம் போகணும்ல என்று சலித்தவாறே கூறினாள். சரி சரி, உடனே கிளம்புறேன் என்று ஃபோனை வைத்துவிட்டு சமையல் அறைக்குள் நுழைந்தாள். ஃபோனில் யாரு, காயத்ரியா என்று அம்மா கேட்க ஆமாம் என்று தலையசைத்து விட்டு சாப்பிடுவதில் மும்முரமும் காட்டினாள். அம்மா போதும், இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது என்று சொல்லிவிட்டு அவசர அவசரமாக கையை கழுவினாள். ஏ என்ன இவ்வளோதான் சாப்பிடுவியா? இன்னும் 2 மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கொஞ்சமாவது சாப்பிட்டு உடம்பை தேத்தினாதானே பார்க்க நல்லா இருக்கும். இவ்வளோ நாள் நீ எப்படி வேணும்னாலும் இருந்துக்கலாண்டி, இனி உனக்கு எதுனாலும் நான் தான் பதில் சொல்லணும். ஒழுக்கமா இன்னும் 2 தோசை சாப்பிட்டு கிளம்பு என்று அம்மா அதட்டினாள். ஐயோ அம்மா, ஆரம்பிச்சிட்டியா? நான் காயத்ரியை எவ்வளோ வருஷம் கழிச்சு பார்க்க போறேன்னு உனக்கே தெரியும்ல. அவளை பார்க்க போகிறதே பெரிய விஷயம். இப்போ போய் நான் லேட் பண்ணுனா அவள் டென்ஷன் ஆயிடுவா. நான் போயிட்டு வந்து இன்னும் 4 தோசை வேணா சேர்த்து சாப்பிட்றேன் என்று அம்மாவிற்கு ஒரு முத்தத்தை தந்து கொஞ்சி விட்டு வெளியே வந்து தன் ஸ்கூட்டியை எடுத்துவிட்டு கிளம்பினாள். அடுத்த கால் மணி நேரத்தில் அந்த ஊரில் இருந்த ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நுழைந்தாள். வண்டியை பார்க்கிங் செய்துவிட்டு திரும்பிய போது கேண்டீனில் அமர்ந்திருந்த காயத்ரி இவளை பார்த்ததும் கையசைத்தாள். நேரா அங்கே சென்று அமர்ந்தவள் காயத்ரியை ஒரு ஆழமான பார்வையும் பார்த்தாள். எவ்வளோ நாள் ஆச்சுடி உன்னை பார்த்து? லாஸ்ட்டாக உனக்கு குழந்தை பிறந்தப்போ பார்க்க வந்தேன், கரெக்டா என்றாள் திவ்யா. ஆமா என்று பதிலுக்கு சோர்வாய் தலையை ஆட்டினாள் காயத்ரி. சரி, உன் குட்டி பையன் எப்படி இருக்கான்? அவன் பேரு நகுல் தானே? அவனையும் கூட்டிட்டு வந்திருக்கலாமே, நானும் பார்த்த மாதிரி இருந்திருக்கும். வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு என்று அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தாள். எல்லாரும் நல்லா இருக்காங்க. நான் என் பையனை கூட்டிட்டு வந்தா உன்னை பார்க்க வந்ததை வீட்டில் சொல்லிடுவான். அவன் பயங்கரமான வாயடிப்பான். அப்புறம் நான் என்ன நினச்சி உன்னை பார்க்க வந்தேனோ அது எல்லாமே கெட்டு போயிடும். இங்கே ஒரு முக்கியமான மேரேஜ் ஃபங்க்ஷன், அதான் எல்லோரும் ஃபேமிலியாக வந்தோம். அவரோட மாமா வீட்டில் தான் இப்போ எல்லோருமே தங்கியிருக்கோம். அவங்க கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கணும்னு நேற்று சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு யோசனையே வந்துச்சு, உன்னை மீட் பண்ண இதுதான் நல்ல சந்தர்ப்பம்னு. நான் கடைக்கு போகிறேன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். அதனால தான் உன்னை கூட அர்ஜென்ட்டாக வர சொல்லி மெசேஜ் பண்ணேன். எங்கே ரொம்ப லேட் பண்ணிடுவியோன்னு பயந்து தான் அத்தனை வாட்டி நான் உனக்கு கால் பண்ணேன் என்று ஒருவித பயம் கலந்த உணர்வுடன் காயத்ரி கூறினாள்.
எதுக்கு காயத்ரி இப்படி பயப்படுற? நீ ரொம்ப தைரியமான பொண்ணாச்சே. காலேஜில் கூட எல்லார்கிட்டையும் தைரியமாக எதிர்த்து பேசுவியே. இப்போ அதெல்லாம் எங்கே காணாமல் போச்சு? உன் குழந்தைய பார்க்க வந்தப்போ கூட நீ என்கிட்ட அதிகமாக பேசவே இல்லை. இதையெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ தப்பாக தெரியுது என்று சந்தேகத்துடன் திவ்யா கேட்டாள். எல்லா பொண்ணுங்களோட வாழ்க்கையும் மேரேஜுக்கு முன்னாடி அப்படி தாண்டி இருக்கும் திவ்யா. மேரேஜ் ஆயிடுச்சுன்னா எல்லாமே தலைகீழாக மாறிடும். நமக்குன்னு நாம் வாழவே முடியாது ஒரு சூழ்நிலை. அவ்வளவு ஏன், நம்ம அப்பா அம்மாவை பற்றி கூட அதிகமாக யோசிக்க முடியாத ஒரு நிலை. அவங்கள பார்க்க கூட எவ்வளவு யோசித்து புகுந்த வீட்டில் எல்லார்கிட்டையும் பர்மிஷன் வாங்க வேண்டியிருக்கும் தெரியுமா? அவள் சொல்லும் போதே கண்களில் சிறிதாக கண்ணீர் எட்டி பார்த்தது. அவளை சமாதானப்படுத்த முயன்றவளாக திவ்யா அவளுடைய அருகில் போய் அமர்ந்து கொண்டு அவளை தேற்றினாள். இப்போ கூட பாரு, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அவங்கள போய் ஒரு தடவை பார்க்க கூட என்னால் முடியலை. இப்போது இந்த ஃபங்க்ஷன் தான் ரொம்ப முக்கியம் பாரு, உடனே கிளம்பி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஃபோன் பண்ணி நான் நல்லா தான் இருக்கேன், நீ நல்லபடியாக போயிட்டு வான்னு எனக்கு சமாதானம் சொல்கிறாங்க. இதை எங்கே போய் நான் சொல்லி அழுகிறது என்று வாய்விட்டு அழுத்தாள் காயத்ரி. சாரி திவ்யா, உனக்கு மேரேஜ் ஆக போகிற டைமில் நான் இதெல்லாம் பேசி உன்னை பயம்புறுத்த நான் நினைக்கல. உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் அழுதுட்டேன். ஏன்னா என்னால் இதை வேற யார்கிட்டையும் சொல்ல முடியாது. என் நிலைமை அப்படி. உங்ககிட்டையாவது சொல்லணும்னு தோணுச்சு என்று பரிதாபமாக காயத்ரி பார்க்க, ஹே அதெல்லாம் ஒன்றும் இல்லை காயு, நான் உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், நீ எங்கிட்ட எதுனாலும் சொல்லலாம். ப்ளீஸ் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிரு, இந்தா ஜூஸை குடி என்று அவளிடம் ஜூஸையும் நீட்டினாள் திவ்யா. பிறகு யோசித்தவாறே கேட்டாள், இதெல்லாம் நீ உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்ல வேண்டியது தானே என்றவளை ஒரு பார்வை பார்த்தாள் காயத்ரி. அதெல்லாம் என்னைக்குமே நடக்காது திவ்யா. அங்கே எங்கள் மாமியார் வச்சது தான் சட்டம். எல்லாரும் அதுபடி தான் நடக்கணும். அது எங்கள் மாமனாராக இருந்தாலும் சரி, அவராக இருந்தாலும் சரி, எல்லோரையும் அப்படியே பழகிட்டாங்க. திடீர்னு போய் நாம் அதை மாற்றணும்னு நினச்சா முடியுமா என்ன? அவரும் இங்கே இப்படி தான், நீ அதுக்கு தகுந்த மாதிரி பழகிக்கோன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாரு. அதுக்கு மேலே நான் என்னத்தை பேச முடியும் என்று வெறுமையாக கூறினாள் காயத்ரி. எதை எதையோ யோசித்த காயத்ரி, சரி விடு, நான் பாரு என்னோட கஷ்டத்தை உங்ககிட்ட சொல்லிட்டே உன் விஷயத்தை கேட்க மறந்துட்டேனே என்றவள் திவ்யாவின் முகத்தை பார்த்து, முகத்தில் கல்யாண கலை வந்துடுச்சு போல, அப்புறம் மாப்பிள்ளை எப்படி உங்ககிட்ட நல்லா பேசுகிறாரா, பழகுறாரா, அவங்க வீட்டில் எல்லாம் ஓகே தானா என்று அவள் பதிலை எதிர்பார்த்து சிறிது உற்சாகமானாள். அவர் பேர் அர்ஜுன். அவங்க வீட்டில் இவர் ஒரே பையன், அப்புறம் ஒரு பொண்ணு, காலேஜ் படிச்சுட்டு இருக்கா. அவங்க ஃபேமிலியில் எல்லோருமே பிஸ்னஸ் தான். அவரும் படிப்பை முடிச்சுட்டு அவங்க அப்பா கூட தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. சீக்கிரமே வேறு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரு. அவங்க வீட்டில் இப்போ வரைக்கும் எல்லோருமே நல்லா தான் பழகுறாங்க. இருந்தாலும் எனக்கு ஜாயிண்ட் ஃபேமிலி ஒத்து வருமானு தெரியலை. அதனால் அவர்கிட்ட தனி கொடுத்தனம் போலனான்னு சொல்லியிருக்கேன் என்றதுமே காயத்ரி அவளை ஆச்சரியமாக பார்த்தாள்.
ஏ என்ன சொல்ற திவ்யா, நிஜமாலுமே கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே இதை பத்தி பேசிட்டியா? அவர் என்ன சொன்னாரு என்று ஆர்வமாக கேட்டாள். முதல்ல எங்க வீட்டுக்கு வந்து பாரு, அதுக்கப்புறமா நீயே முடிவு பண்ணுன்னு சொல்லிட்டாரு என்றாள் குழப்பத்துடன். பரவாயில்ல திவ்யா, கொஞ்சம் தெளிவான ஆளாக தான் நீ இருப்பார் போல. ஆனால் உங்கள் வீட்டில் நீ இப்படி சொன்னதுக்கு எதுவும் சொல்லலையா என்றாள். எங்கள் அம்மாவுக்கு மட்டும்தான் இது தெரியும், அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளவுதான், வீடே ரெண்டாயிடும். அம்மாவும் சொல்லுவாங்க, குடும்பம்னா 1000 இருக்கும், எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. உங்கள் மாமியாரை பார்த்தா அப்படி தெரியலன்னு அம்மா அடுக்கிக்கிட்டே போனா. ஆனால் நான் என்னுடைய சுதந்திரத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். கூட்டு குடும்பமாக இருந்து பார்க்கலாம், கொஞ்ச நாள் ஒத்து வந்தால் பார்ப்போம், இல்லைனா தனி குடித்தனம் தான் என்று தன் மனதில் பட்டதையெல்லாம் பேசினாள். திவ்யா அவளுடைய தைரியம் காயத்ரிக்கு ஒருவித ஏக்கத்தை கொடுத்தது. பேசிக்கொண்டே இருந்தவள் அடுத்து உள்ளே பொருட்களை வாங்க செல்லும்போது எதேச்சையாக அங்கு அவளுடைய வருங்கால மாமியாரான ஜானகி அங்கு இருப்பதை பார்த்து காயத்ரியை அழைத்து கொண்டு கேண்டீன் பின்புறமாக வந்தாள். அப்போது, ஏ ஜானகி, எப்படி இருக்க, எவ்வளவு வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து என்று குரல் வந்த திசையில் திரும்பி பார்த்த ஜானகி அங்கு வந்த மங்களாமாவை பார்த்து சந்தோஷத்தில் திகைத்தாள். மங்களம்மா, எப்படி இருக்கீங்க? எப்போ இங்கே வந்தீங்க? நீங்கள் பொள்ளாச்சிக்கு போனாலும் நம்ம வீதியில் எல்லோரும் அப்பப்போ உங்களை பற்றி பேசிக்கிட்டு தான் இருப்போம். அப்புறம் வீட்டில் எல்லோரும் சௌக்கியமா என்று கேள்விகளை தொடுத்தாள் தன் தோழியான மங்களாமாவிடம் ஜானகி. ஆனால் மங்களம்மாவின் முகத்தில்தான் சந்தோஷமே தெரியவில்லை. ஏதோ இருக்கேன் ஜானகி, கோயம்புத்தூரில் இருந்த வரைக்கும் எனக்கு எல்லாமே சரியாக இருந்துச்சு. பொள்ளாச்சிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போனதுமே எனக்கு எதுவுமே சரிப்படலை என்றாள் கவலை தேர்ந்த முகத்துடன். நிலைமையை உணர்ந்து கொண்ட ஜானகி, இதோ ஒரு நிமிஷம் மங்களம்மா, நான் திங்ஸ் எல்லாமே பில் போட கொடுத்துட்டு வரேன், நீங்கள் கேண்டீனில் போய் உட்காருங்க என்று சொல்லி பில் போடும் இடத்துக்கு செல்ல மங்களாமாவோ வெளியே கேண்டீனில் சென்று அமர்ந்தார். கேண்டீன் பின்புறம் வந்த திவ்யாவும் காயத்ரியும் அவர்கள் நின்றிருந்த இடத்தில் அவர்களின் உரையாடல்கள் நன்றாகவே அவர்களுக்கு கேட்கும். அதுதான் திவ்யாவிற்கும் வேண்டும். வருங்கால மாமியாரான ஜானகியோ பொருட்களை வாங்கி கொண்டு மங்களம்மா அமர்ந்திருந்த இடத்திற்கு வந்து அமர்ந்தாள். இப்போ சொல்லுங்க மங்களம்மா, அங்கே நம்மளை சுற்றி எல்லோரும் இருந்தாங்க, அதான் கொஞ்சம் தனியாக உட்கார்ந்து பேசலான்னு தோணுச்சு. என்னாச்சு, எல்லோரும் சந்தோஷமாக தானே அங்கே குடி போனீங்க என்றாள் ஜானகி. சந்தோஷமா? அதெல்லாம் சும்மா ஜானகி, என்னத்தை சொல்ல, மருமகள்னு எனக்கு ஒருத்தி வாய்ச்சிருக்கா பாரு, எங்கேருந்து தான் நான் அவளை பிடிச்சேன்னு எனக்கே தெரியல என்று புலம்பியவளை பார்த்த ஜானகி, ஏன் மங்களம்மா இப்படி சொல்றீங்க? உங்க மருமக நல்ல பொண்ணு தானே, நீங்க பார்த்து தானே கட்டி வச்சீங்க, அப்புறம் என்ன பிரச்சனை என்றாள். அவ தான் என் பிரச்சனையே ஜானகி, எல்லாமே அவளால் வந்த வேணதான். மருமகள்னா எப்படி இருக்கணும், குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஏற்றுக்கிட்டு அவங்க இஷ்டப்படி தானே நடக்கணும். ஆனால் இவளோ வந்து 2 வருஷத்துலேயே என் பையனை அவன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டா. அப்புறம் அவரையும் அவ பேச்சை கேட்குற மாதிரி மாற்றிட்டா.
என் குடும்பமே இப்போ தலைகீழா. என்னைய எங்கள் வீட்டில் யாருமே மதிக்கிறதே இல்லை. அவர் கூட இப்போ என் பேச்சை கேட்கறதே இல்லை. கல்யாணமாகி 3 வருஷமாச்சு, இன்னும் அவ வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட உண்டாகலை. கேட்டால் ஏதேதோ காரணம் சொல்கிறாங்க. இப்போ கூட இங்கே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். என்னால் ரொம்ப நேரம் அங்கே இருக்க முடியலை. கொஞ்சம் கொஞ்சம் ஜூஸ் குடிக்கலாமேன்னு தோணுச்சு, அப்படியே வெளியே வந்துட்டேன். நீ கடைக்குள்ளே போகிறத நான் பார்த்தேன், அதான் அப்படியே உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன் என்று கடகடவென தன் கதையை ஒப்பித்தாள் மங்களம். ஒரு நிமிஷம் யோசித்த ஜானகி, சரி உங்கள் பொண்ணு மாலதி எப்படி இருக்காங்க மங்களம் என்றதுமே அவருடைய முகத்தில் ஒரு சின்ன புன்னகை. அவ நல்லா இருக்கா ஜானகி, இன்னும் அமெரிக்காவில் தான் இருக்கா. பேரன் படு சுட்டி. போன மாதம் அவ மாமனாருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன்னு இங்கே வந்திருந்தாங்க. ஒரு மாசமாக இங்கே தான் இருக்க வேண்டியதாக போச்சு. அப்புறம் ஒரு வாரம் பொள்ளாச்சியில் வந்து இருந்தா. அவங்க மாமியார் வீட்டில் ஏகப்பட்ட வேலை. பாவம், அவளுக்கும் இங்கே வந்தால் தானே ரெஸ்ட்டு. எப்படியோ ஒரு வழியாக அதுக்கப்புறம் அமெரிக்கா கிளம்பிட்டா என்று அலப்பறையை காட்டினார் மங்களம். ஒரு பார்வை பார்த்த ஜானகி, எப்படி மங்களம்மா உங்களால் இப்படி மனசாட்சியே இல்லாமல் பேச முடியுது என்றாள் சற்று கோபத்துடன். இதை எதிர்பார்க்காத மங்களம், ஏன் நான் அப்படி என்ன பேசிட்டேன் என்றாள். உங்களுக்கே தெரியுமே, நீங்கள் எவ்வளவு நாள் மாலதிக்கு குழந்தை உண்டாகலன்னு புலம்பியிருப்பீங்க. 2 வருஷம் கழிச்சு தானே அவளுக்கு குழந்தையே உண்டாச்சு. இப்போ உங்கள் மருமக உண்டாகலைன்னு ரொம்ப சாதாரணமாக அவளை குறை சொல்கிறீங்க. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், அது கண்டிப்பாக அவளோட குறையாக தான் இருக்கணுமா என்ன? ஏன் உங்கள் பையன்கிட்ட குறை இருக்கக்கூடாதா? மாலதிக்கு லேட் ஆச்சுன்னா அப்போது உங்கள் பையனுக்கும் லேட் ஆகிறதுல எதுவும் தவறில்லையே. அதுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்த மருமக தான் காரணம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் அறியாமைன்னு தான் நான் சொல்லுவேன் என்ற ஜானகியின் பேச்சில் ஒரு நிமிடம் அதிர்ந்து தான் போனாள் மங்களம்மா. உங்கள் பொண்ணு அமெரிக்காவில் இருக்கான்னு எவ்வளோ பெருமையாக சொல்கிறீங்க. வருஷ கணக்கில் அங்கே இருக்கிறவங்க ஏதோ ஒரு தடவை இங்கே வந்து இருக்கிறதுக்கு அவங்க மாமியார் வீட்டில் இருந்தால் ரெஸ்டே இல்லைன்னு சொல்கிறீங்க. நீங்கள் மட்டும் உங்கள் மருமக கூடவே இருக்கணும்னு எப்படி நினைக்கிறீங்க என்ற கேள்விக்கு மங்களத்திடம் பதிலில்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் மருமகள்னா எப்படி இருக்கணும்? குடும்ப வேலைகளையும் எல்லா பொறுப்புகளையும் சுமக்கணும். எப்போவும் உங்களுக்கு சேவை செய்யணும். உங்கள் பேச்சை தட்டாமல் கேட்கணும். உங்களை கேட்காம எதையுமே பண்ணக்கூடாது. எதிர்த்து எதையும் பேசக்கூடாது. மீறி பேசினா அவ திமிரு பிடிச்சவ, அடங்காதவ, அப்படிதானே? ஜானகியின் குரலில் ஒரு காட்டம் தெரிந்தது. சரி, உங்கள் பையனும் மருமகளும் ஒரு நாளாவது சுதந்திரமாக நடு வீட்டில் ஒன்றா உட்காந்து பேசி பார்த்துருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்காங்களான்னு ஒரு நாளாவது கேட்டிருக்கீங்களா? இல்லை சந்தோஷமாக போயிட்டு வாங்கன்னு எங்கேயாவது அவங்கள வெளியில தான் அனுப்பி வச்சிருக்கீங்களா? இதெல்லாம் எதுவும் பண்ணாமல் உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் நடக்கலைன்னா மட்டும் உங்களால் ஏன் அதை தாங்க முடியல, தாங்க முடிய மாட்டேங்குது? ஜானகி விடாமல் கேட்ட கேள்விகளுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாமல் திணறிக் கொண்டிருந்தார் மங்களம்.
ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டு வந்திருக்கேன், ரொம்ப நேரம் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்கிறீங்களே, இதுவே உங்கள் மக மாலதிக்காக இங்கே வந்திருந்தீங்கன்னா இப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்களா? கூடவே இருந்து அவளை அக்கறையாக கவனிச்சிருக்க மாட்டீங்க. அப்போது பொண்ணுனா வசதி, மருமகள்னா கீழையா? இதுவே மாலதியோட மாமியார் உங்களை மாதிரி பண்ணியிருந்தா நீங்கள் ஒத்திருப்பீங்களா? சரமாரியாக கேள்விகளை ஜானகி கேட்டாள். பொதுவாக இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மருமகள்னா இப்படி தான் இருக்கும்னு ஒரு வரமுறையை கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே கல்யாணம் முடிஞ்சு புதுசாக வர பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறதே இல்லை. பிறந்ததில் இருந்து கூடவே இருந்த குடும்பத்தை விட்டுட்டு வர பொண்ணுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சரியாக செய்யணும்னு எதிர்பார்க்கறது எந்த விதத்தில் தான் நியாயம்? வந்தவுடனே எல்லாரையும் பற்றியும் தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கணும். எல்லாமே பொறுப்பாக செய்யணும். ஒரு சின்ன தப்பு செஞ்சால் கூட அதை சொல்லி சொல்லி அவள் மனசை நோகடிக்கிறது. அவள் பாவம் தெரியாமல் செஞ்சிருப்பான்னு யாருமே நினச்சி பார்க்கறதில்ல. வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியை நாமளே திட்டி வெளியே விரட்டி விடுற கதையை தான் இப்போது நிறைய பக்கம் நடக்குது. ஏன் என்னையே எடுத்துக்கங்க, எங்கள் மாமியார் இருந்த வரைக்கும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட நல்லபடியாக பேசினதே கிடையாது. எதுக்கெடுத்தாலும் திட்டு தான். நான் ஏதாவது நல்லது செஞ்சால் கூட பாராட்ட மனசு வராது. மாறா அதுக்கும் ஏதாவது குத்தம் கண்டுபிடிச்சி தான் பேசுவாங்க. எல்லாத்தையுமே தாங்கிட்டு தான் இருந்தேன். கடைசியில் படுக்கையில் இருக்கும்போது என் கையை பிடிச்சி, உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப, நான் சொன்னதை எதுவுமே மனசில் வச்சுக்காத, குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கன்னு சொல்லிட்டு தான் இறந்தாங்க. அந்த வார்த்தையை கேட்க எனக்கு 30 வருஷம் ஆச்சு. ஏன் அதை உயிரோடு இருக்கும்போதே சொன்னால் அதில் என்ன வரப்போகுது என்று சிறிது கலங்கியை விட்டாள் ஜானகி. இதை சற்றும் எதிர்பாராத மங்களம், ஜானகி எதுக்கு அழுவுற என்றாள். ஒன்றுமில்லை மங்களம்மா, பழசை நினச்சி பார்த்தேன். எனக்கு எப்போவுமே இப்படி தான் அழுக வரும். நீங்கள் என்ன தப்பாக நினைக்காதீங்க. என்னடா இவ இப்படியெல்லாம் நம்மளை குத்தி காமிச்சு பேசுகிறாளே, நான் உங்களுக்கு உண்மையை புரிய வைக்கணும்னு தான் பேசுகிறேன் என்ற ஜானகியின் சொல்லில் உண்மை இருந்தது. ஒரு மாமியாரோட மனசு எப்படி இருக்கணும் தெரியுமா? நாமளும் ஒரு வீட்டுக்கு மருமகளாக இருந்தவங்க தானே. நாம் புதுசாக ஒரு வீட்டுக்கு கல்யாணமாகி வந்தப்போ என்னென்ன தயக்கம் இருந்துச்சோ அதை அதே உணர்வு தானே புதுசாக வர பொண்ணுக்கும் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு அவகிட்ட ஒரு அம்மாவாக வேண்டாம், ஒரு நல்ல தோழியாக பழகி ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுத்தாலே போதும். அவளுக்கு வர சந்தேகங்களும் எதிர்மறையான எண்ணங்களும் கூட மாறிடும். ஆனால் அதுதான் இங்கே பல பேரோட பிரச்சனையே. பல நேரங்களில் தன் பொண்ணு என்ன தப்பு பண்ணாலும் சரி போன்னு ஏற்றுக்கிற மனசு சில நேரங்களில் மருமகளாக வர பொண்ணு பண்ணுற தப்பை ஏற்றுக்க மாட்டேங்குது. அதை சரி பண்ணிட்டாலே மாமியார் மருமகள் உறவு எந்த சிக்கலும் இல்லாமல் என்றைக்குமே நிலைச்சு நிற்கும் என்று சொல்லி முடித்தாள் ஜானகி.
ஜானகியின் பேச்சு மங்களத்தின் நெஞ்சில் ஈட்டியாக குத்தியிருந்தாலும் அதில் இருக்கும் உண்மையை அவர் உணராமல் இல்லை. ஏன் மங்களம்மா எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க என்று அவரின் கையை பிடித்தாள் ஜானகி. ஒன்றுமில்லை ஜானகி, நீ பேசினது 100க்கு 100 உண்மை. நான் வளர்ந்த விதம் அப்படி. பரவாயில்லை, இனி நான் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துப்பேன். நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அங்கே ஹாஸ்பிட்டலில் எல்லோரும் எனக்காக காத்திருப்பாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு நானும் போய் கேட்குறேன். நான் என் மருமகளுக்கும் சேர்த்து ஜூஸை வாங்கிட்டு போகிறேன். அவள் ரொம்ப அசதியாக வர இருந்தா என்றவரை பார்த்து கண்களால் நன்றி சொன்னாள் ஜானகி. சரி, நான் அடுத்த டைம் உன்னை பார்க்கும்போது நல்ல செய்தியோடு சந்திக்கிறேன் என்றாள் மங்களம். அப்போது ஜானகி அவரிடம் ஒன்றை மறந்தவளாகி, ஆ மங்களம்மா ஒரு நிமிஷம், என் பையன் அர்ஜுனுக்கு ஜூன் மாதம் கல்யாணம் வச்சிருக்கேன். உங்களுக்கு பத்திரிக்கை வைக்க வீட்டுக்கு வாரேன், சரியா என்றாள் ஜானகி. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் ஜானகி, கண்டிப்பாக கல்யாணத்துக்கு குடும்பத்தோட வரேன். உனக்கு வரப்போகிற மருமக ரொம்ப கொடுத்து வச்சவ. சரி, எல்லோரையும் கேட்டதா சொல்லு என்று தான் ஆர்டர் செய்த அந்த ஜூஸை வாங்கி கொண்டு ஞானம் கிடைத்த புத்தராய் விடை பெற்றார் மங்களம்மா. அதுவரை அங்கு நடந்த அனைத்தையுமே ஜன்னல் அருகே சிலையாக கேட்டுக்கொண்டிருந்த திவ்யாவிற்கு தன்னை அறியாமலேயே கண்களில் கண்ணீர் வழிந்தது. முதலிலிருந்து எதுவும் புரியாமல் நின்றிருந்த காயத்ரிக்கோ கடைசியிலேயே தான் எல்லாமே புரிந்தது. ஏன் என்னாச்சு திவ்யா, வா, அவங்க போயிட்டாங்க என்று திவ்யாவை இழுத்து கொண்டு வந்து கேண்டீனில் அமர வைத்தாள் காயத்ரி. இந்தா கொஞ்சம் தண்ணியை குடி என்று தண்ணீர் ஊற்றி கொடுத்தாள் அவளிடம். குடித்து முடித்தவளிடம், இதை நான் எதிர்பார்க்கல, நிஜமா நீ கொடுத்து வச்சவ திவ்யா, உனக்கு கிடைக்க போகிற வாழ்க்கையை நினச்சி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அவங்க மேலே ஒரு பெரிய மரியாதை எனக்கு வருது. இப்போ நீ என்ன பண்ணலான்னு நினைக்கிற என்று கேட்டாள். அவள் கண்களை நேருக்கு நேராக பார்த்தவள், நான் இப்போவே அர்ஜுன் கிட்ட ஃபோன் பண்ணி இனிமேல் தனி கொடுத்துற பற்றி யோசிக்கவே போகிறதில்லைன்னு சொல்ல போகிறேன் என்று சொன்னால் கண்களை துடைத்தவாறே. அந்த பதிலை தான் எதிர்பார்த்தவளாக தன் தோழியான திவ்யாவை ஆற தழுவி கொண்டாள் காயத்ரி.